Om Saravanabhava. உங்கள் வீட்டில் வேலை வச்சு வழிபடுறவரா நீங்கள்? அப்போது இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. வேல் வழிபாடுன்றது நம்மளுடைய பாரம்பரியத்தில் ரொம்ப காலமாகவே இருக்கக்கூடியது. அந்த வகையில் கையடக்க இந்த அளவு வேலை வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இந்த வேல் முனையில் ஒரு துளி சந்தனம் வச்சு கூடவே குங்குமம் சேர்த்து வச்சு வழிபட வேண்டும். அப்போதாங்க அந்த கூர்மை பகுதி நம்ம சுற்றி வரக்கூடிய தீயவைகளை அழிக்க வல்லதாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கையடக்க வேல் இல்லை, நம்ம வீட்டில் பெரிய அளவிலான வேல் தான் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா, அப்போது அந்த வேலில் ஒரு எலுமிச்சம் பழத்தை நீங்கள் சொருகி வைக்கிறது நல்லது. வெறுமனே கூர்முனை இருக்கக்கூடாது. முருகன் கை வேலான இந்த சக்தி வேலை எப்போதும் நம்ம தனிமையில் வச்சு வழிபடக்கூடாது. முருகன் படத்தோடையோ முருகன் விக்கிரகத்தோடையோ சேர்த்து வச்சு வழிபடுறது தாங்க நல்லது. இதை தனிமையில் வழிபடுறத தவிர்த்துக்குங்க. இந்த வேலுக்கு நாம் வாரத்தில் ஒரு முறையாவது அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம்னும் போது நிறைய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி தான் செய்யணும்னு நினைக்காதீங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியிலையும் பால்லையும் ஒவ்வொரு பொருள்லையும் மூணு மூணு தடவை நாம் அபிஷேகம் செஞ்சாலே போதுமானது. உங்கள் வீட்டில் வேல் இருக்குன்னா இதை தவறாமல் செய்யுங்க. உங்களை சுற்றி வரக்கூடிய எத்தனையோ இடர்கள்லேருந்து கண்டிப்பாக இது நம்மளை காத்து நிற்கும். முருகன் கை வேலை வணங்கினவங்களை ஒருபோதும் வேலவன் கைவிட்டதாக சரித்திரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நாமளும் நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை மேற்கொள்வோம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.